கடலூர் மாவட்டம் பழஞ்சநல்லூர் கிராமத்தில் திருமண விருந்தில் சாப்பிட்ட நாற்பதற்கும் மேற்பட்டோருக்கு உடல்நலம் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இது தொடர்பான விவரங்களை செய்தியாளர் கார்த்திகேயன் வழங்க கேட்போம். கார்த்திகேயன், வணக்கம். பாதிக்கப்பட்டவர்களோட நிலை என்னவா இருக்கு கார்த்திகேயன்? மருத்துவர்கள் என்ன சொல்றாங்க? விவரங்களை பதிவு பண்ணலாம்.
வணக்கம். காட்டுமன்னார் கோயில் பக்கத்துல இருக்கிற பழஞ்சநல்லூர் கிராமம், அதாவது ம- மணவெளி மெயின் ரோட்ல அமைஞ்சிருக்கிற அந்த பகுதி நேற்று மாலை திருமண வரவேற்பு நிகழ்ச்சியானது தனியார் மண்டபத்துல நடந்துச்சு. இதனை தொடர்ந்து வந்து அப்பகுதி கிராம மக்கள் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்டோர் வந்து உணவு அருந்திய நிலையில இன்று காலை முதல் சிலருக்கு வயிற்றுப்போக்கு, வாந்தி, காய்ச்சல் என அறிகுறி இருந்ததால் உடனடியாக நாற்பதுக்கும் மேற்பட்ட நபர்கள் வந்து தற்போது காட்டுமன்னார் கோயில் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிச்சிருக்கிறாங்க. அதனைத் தொடர்ந்து அப்பகுதி, அதாவது கிராமப்புறத்துல தொடர்ந்து அரசு மருத்துவர்கள் குழு முகாமிட்டு வீடு வீடாக சென்று பொதுமக்களிடம் விவரங்களை கேட்டறிந்தும் யாரேனும் உடல்நிலை பாதித்திருந்தால் உடனடியாக அவங்களை வந்து நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் மூலயமா மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் பணியை மேற்கொண்டுட்டு இருக்கிறாங்க. தொடர்ந்து சிதம்பரம் சாராட்சியர் நேரடியாக கிராம மக்களை சந்தித்து ஆய்வு செய்து வருகிறார். தற்போது அரசு மருத்துவமனைகள் சிகிச்சை பெற்று வரும் பாதிக்கப்பட்டவர்களை கடலூர் மாவட்ட திமுக பொருளாளரும் வேளாண் மற்றும் உழவு நலத்துறை அமைச்சரின் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்களின் புதல்வரான கதிரவன் நேரில் சந்தித்து ஆறுதல் கூறி நடந்தவற்றை கேட்டறிந்து வருகிறார். இந்த சம்பவத்தால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டு வருகிறது. மருத்துவர்கள் நாம் கேட்டபோது தற்போது வரை நாற்பதுக்கும் மேற்பட்டோர் உடல்நிலை குறித்து சிகிச்சை பெற்று வருவதாக தகவல் தெரிவித்திருக்கின்றனர். மேற்கொண்டும் கிராமப்புறங்களிலும் தொடர்ந்து ஆய்வு செய்து அங்கு சிறிய ஏதேனும் பிரச்சனை இருந்தா கூட உடனடியாக மருத்துவரை சந்திக்க வேண்டும் என்கிற இதையும் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க.
விவரங்களுக்கு நன்றி கார்த்திகேயன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.